வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நாம் சாப்பிடக்கூடிய பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பூண்டு நன்மைகளில் புற்றுநோய் எதிர்ப்பு தன்மையும் அடங்குது. ஸோ உங்களுக்கு வந்து எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலும் இல்லாமல் புற்றுநோய் பரவலை தடுக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து பூண்டை தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். இதன் மூலமாக ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்பாடோடு இருக்கும். மாரடைப்பு போன்ற நோய்கள்லாம் வந்து குண குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். அன்றாடம் நம்மளுடைய உணவுகளில் பூண்டை பயன்படுத்தும் போது என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு பூண்டு குறைக்கிறது. பூண்டு ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் இதய நோயினுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கும் பூண்டு உதவும். ஏன் அப்படின்னா ரத்த அழுத்தத்தில் நேர்மறையான விளைவை வந்து பூண்டு கொண்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பிபி லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். இந்த பூண்டு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய ரத்த நாளங்களில் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு வந்து ரத்தத்தை அனுப்ப செய்யும். இப்போ இதயத்துக்கு ரத்தம் வந்து மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு போகாமல் ஏதாவது தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னா தான் நமக்கு ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்ற அர்த்தம். ஸோ அந்த ப்ராப்ளம் இல்லாமல் ரத்த நாளங்களை மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு அனுப்பி உங்களுக்கு இதயத்துக்கு வந்து ரத்தத்தை அனுப்புறதால ரத்த அழுத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா குணப்படுத்தப்பட்டு பிபி ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு பூண்டு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக வந்து கொலஸ்ட்ராலோடைய அளவை பூண்டு உங்களுக்கு மேம்படுத்தும். அதாவது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சிட்டு நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும் வளமான அளவில் கொண்டு வரும். நம்மளுடைய உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு இருக்கணும், கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைவாக இருக்கணும். உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாட்டுக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ராலை தயாரிக்கிறது கல்லீரல். நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு கிடைக்குது. கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லுவோம், கெட்ட கொலஸ்ட்ரால் எல்டிஎல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இரண்டு வகைகள் இருக்குது. இதில் ஹெச்டிஎல் நமக்கு வேணும், எல்டிஎல் வந்து நமக்கு வேணாம். அப்போ பூண்டு நம்மளுடைய உணவுகளில் சேர்க்கப்படும் பொழுது எல்டிஎல் அந்த கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிறதன் மூலமாக ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பினுடைய அளவை ஆரோக்கியமான வைக்கல் ஆரோக்கியமான முறையில் வைப்பதன் மூலமாக கொலஸ்ட்ராலோடைய அளவை மேம்படுத்திக் கொள்வதற்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். பூண்டு சேர்த்துக் கொள்ளும்போது அதே வேளையில் புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கிறது, உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் குறைக்கிறது, ஒமேகா த்ரீயை வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்ளுதல் போன்றவற்றின் மூலமாக நல்ல கொழுப்பை நம்ம வந்து உயர்த்திக்கலாம். ஸோ கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சிக்கலாம். இதனால் இதயத்துக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கு பூண்டு நமக்கு உதவிகரமாக இருக்கும். அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை பூண்டு கொண்டிருக்கு. அதாவது நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டிருக்கு. பூண்டுல அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுக்கு காரணம் அதில் வந்து அல்லிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய கலவைகள் இருக்குது. இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் நாள்பட்ட சர்க்கரை நோய், இதய நோய், புற்றுநோய், மூட்டு வலி, முடக்குவாதம், கீழ் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகள் நம்ம விடுபடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ நாள்பட்ட நோய்கள், பல நாட்களாக ஒரு நோய் நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த நோய்களை வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல், அந்த நோய்களை வந்து நமக்கு க்யூர் பண்ணக்கூடிய ஆற்றல் எல்லாம் வந்து பார்த்தோம்னா பூண்டு நமக்கு கொடுக்கும். புற்றுநோய்களினுடைய அபாயத்தை குறைக்கிறது பூண்டு. ஸோ கேன்சர் அந்த ப்ராப்ளத்தை வந்து பார்த்தோம்னா வராமல் நம்மளுடைய தடுத்துக்கிறதுக்கும், கேன்சர் ப்ராப்ளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணிக்கிறதுக்கும் ட்ரீட்மெண்ட்ஸ் கூடிய பூண்டு வந்து எடுத்துக்கொள்ளலாம். பூண்டு புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுது. உணவு குழாய் புற்றுநோய், வயிறு புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் போன்ற புற்றுநோய் வளர்ச்சியினுடைய அபாயத்தை குறைக்கிறதுல பூண்டு அதிகமாக உட்கொள்வதால் அது நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பல ஆய்வுகள் வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலும், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் எதுவுமே இல்லாமல் உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு, புற்றுநோயிலிருந்து விலகி இருக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை பூண்டு மேம்படுத்துகிறது. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை நமக்கு வந்து உணர்த்துவது பூண்டு. செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாள் வந்து உயிர் வாழ ஆரம்பிக்கும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டு அதிகம் நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். வயதானவர்களுக்கெல்லாம் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கு பூண்டு பயன்படும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற இந்த மரபியல் நரம்பியல் சார்ந்த இந்த மறதி சார்ந்த நரம்பியல் நோய்கள் இருக்கிறவங்க பூண்டு எடுத்துக்கொள்ளும் போது அதிலிருந்து வந்து நலம் பெறுவாங்க. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஓரளவு அவங்களுடைய மறதியை வந்து பூண்டு சாப்பிடும்போது க்யூர் பண்ணிக்கலாம். அண்ட் குழந்தைகள் அப்புறம் இளைஞர்கள்லாம் இப்போ இருந்தே வந்து பூண்டு தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருப்பாங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறுவாங்க. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். இதய நோய் ஆபத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கும், எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைத்து ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் மேம்படுத்துவதற்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதனால் வந்து மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக பூண்டு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. எதிர்ப்பு சக்தியை நமக்கு பொறுத்த விஷயத்துல பூண்டினுடைய பங்கு மிகவும் அருமையானது. அதுக்கு காரணம் பூண்டுல இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள். இந்த வேதிப்பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா பாக்டீரியாக்களையும் தொற்று நோய்களையும் சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய புதுவிதமான தொற்று நோய்களை நமக்கு எதிர்த்து போராடும். பூண்டுல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவக்கூடிய கலவைகள் இருக்கிறதால இது சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த ப்ராப்ளத்தை வந்து அவங்க விடுபடுவாங்க. புது விதமாக எந்த நோயும் அட்டாக் ஆகாது. நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து எந்த நோயிலுமே அட்டாக் ஆகாமல் ஆரோக்கியமாக நம்மளுடைய உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கு பூண்டு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய அன்றாட உணவில் பூண்டு நம்ம எந்த மாதிரி சேர்க்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தேகங்கள் வந்து நமக்கு இருக்கலாம். பூண்டு வந்து நம்ம பச்சை பூண்டு நசுக்கி அதை வந்து நறுக்கி அதை உட்கொள்வதற்கு முன்னாடி சில நிமிடங்கள் வந்து பார்த்தோம்னா அதை கொஞ்ச நேரம் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் பூண்டில் காணப்படக்கூடிய ஒரு நன்மை நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா பூண்டில் காணப்படக்கூடிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய கலவையான அல்லிசின் வந்து இந்த மாதிரி பூண்டு நம்ம நறுக்கி வைக்கும் போது தான் உருவாகும். உணவுகளுக்கு சுவை மற்றும் ஊட்டச்சத்தை சேர்க்கக்கூடிய பூண்டை சமையலில் பயன்படுத்தலாம்.
இருந்தாலும் நீண்ட காலத்திற்கு நீங்கள் அதிக வெப்பநிலையில் வந்து பூண்டை சமைக்கிறது அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளை குறைக்கும். அதனால் பூண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு போட்டுட்டு இது பண்ணிட்டீங்கன்னா லேசான ஒரு அனலில் அதை சரி பண்ணாலே, அதை வந்து நீங்கள் சமைச்சாலே போதும். அதிகமான அனலில் சமைக்கிறதோ அதிக நேரம் வெப்பப்படுத்துறதோ அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை குறைக்க தான் செய்யுமே தவிர உங்களுக்கு நன்மைகளை கொடுக்காது. இப்போ பூண்டு வந்து பார்த்தோம்னா கேப்சூல்கள் வடிவில், மாத்திரைகள் வடிவில், பூண்டு ஜூஸ் உட்பட பல்வேறு வடிவங்களில் பூண்டு சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது. ஆனால் நீங்கள் இந்த பூண்டு சப்ளிமெண்ட்ஸு மாத்திரை வடிவங்கள்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மருத்துவரினுடைய அறிவுரை இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அது உங்களுக்கு கடுமையான சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் இந்த பூண்டு சப்ளிமெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி உங்களுடைய மருத்துவரை ஆலோசனை செய்வது நல்லது. ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து ரெண்டு கிராம் பூண்டு உட்கொள்வது பாதுகாப்பானதாக கருதப்படுது. மேலும் இஞ்சி, மஞ்சள், அப்புறம் கருப்பு மிளகு போன்ற பிற உணவுப் பொருட்களோட பூண்டை சேர்த்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது இன்னமும் நமக்கு இன்றைய மருத்துவமைகளை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் பூண்டு நமக்கு உதவிகரமாக கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா இருக்க தான் செய்யுது. இப்போ பூண்டு உலகம் முழுவதும் பல்வேறு வகையான உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருக்குது. உடலினுடைய ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதில் ஆரம்பித்து ஸோ உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து நமக்கு க்யூர் பண்ணுது. இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயினுடைய ஆபத்தை குறைக்கிறது வரைக்கும் பூண்டினுடைய மருத்துவ நன்மைகள் ஏராளம். சிலருக்கெல்லாம் உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம், ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற முடக்குவாதம் போன்ற பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட நபர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு பூண்டு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதால் அதாவது அல்லது பூண்டால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் நீங்கள் சாப்பிட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ நீங்கள் பூண்டை தினந்தோறும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.